Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கோட ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் லெசனாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கோட்டைகளும் அரண்மனைகளும். கோட்டைகளும் அரண்மனைகளும். அதில் காலச்சுவடியில் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புனித ஜார்ஜ் கோட்டையை பற்றி தான். இந்த புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா, நம்ம நாட்டில் தலைநகரான சென்னை மாநிலத்தில் தான் இருக்குது. சரிங்களா? சென்னையில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூவம் ஆற்றுக்கும் வங்காள விரிகுடா அதுக்கும் இடையில இருக்கக்கூடிய மணற்பாங்கான இடத்துல தான் இந்த புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டியிருக்காங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், புனித ஜார்ஜ் கோட்டை இப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் என்னவா செயல்பட்டு இருக்குன்னா, நம்மளோட தலைமைச் செயலகமாக இருக்குது. அங்கே தான் நம்ம சுதந்திர தின அன்னைக்கும் குடியரசு தின அன்னைக்கும் நம்மளோட தலைவர்கள்லாம் கொடியேற்றக்கூடிய ஒரு இடமாக அங்கே இருக்குது. அந்த கோட்டையை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய தளபதி தர் சர் பிரான்சிஸ் டே அவங்களோட தலைமையில தான் இந்த கோட்டையை கட்டி முடிக்கப்பட்டது. இது என்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டதுன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல கட்டி முடிக்கப்பட்டது. அந்த டைம்ல இந்த கோட்டை வந்து என்னவா செயல்பட்டதுன்னா, ஒரு மருத்துவமனையா செயல்பட்டது. இந்த கோட்டையில தான், அந்த புனித ஜார்ஜ் கோட்டையில தான் இந்தியாவிலேயே மிக உயரமான கொடிக்கம்பம் வந்து இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுங்க. அப்ப காலச்சுவடியில நம்ம எதை பத்தின தகவல்களை பார்த்துக்கிட்டோம்? புனித ஜார்ஜ் கோட்டை பத்தின தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து பாருங்க, எக்ஸசைஸ் பார்க்கலாம். இது வந்து வேலூர் கோட்டை பற்றின கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம லெசன்ஸில் நம்ம புக்கில் இருக்கும், அதை பற்றின லெசன்ஸ் பார்க்கலாம். விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை. விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை எதுனா வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை மீது படையெடுப்பவர்கள் டேஸை கண்டு அஞ்சினர். எதை பார்த்தோன்னா அகலமான மற்றும் ஆழமான அகழி. அப்புறம் வேலூர் கோட்டை டேஸ் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இராணுவ கட்டடக்கலை. வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயர்கள் டேஸ் குடும்பத்தினரை சிறை வைத்தனர். திப்பு சுல்தானின் குடும்பத்தினை. வேலூர் கோட்டையில் டேஸ் எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. அடுத்து பாருங்க, நண்பர்கள் செல்லும் கோட்டையை கண்டுபிடித்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க நான்கு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க என்ன கோட்டையை சென்று அடைய முடியும், அவங்களுக்கு உண்டான வழிகள் அப்படின்றத நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் யாரு? குணா, ராணி, கலா, விமல் அவங்களாம் இருக்காங்களா? அவங்களுக்கு உண்டான வே அவங்க வந்து எந்த கோட்டைக்கு செல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் குணா பாருங்க, அவங்க இந்த சைடு இருந்து வந்து இங்க இருந்து வந்து எங்க எங்க போறாங்க? குணா எந்த எந்த கோட்டையை வந்து சென்று அடையிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டை. இது என்ன கோட்டை? செஞ்சி கோட்டை. அதுக்கடுத்து பாருங்க, ராணி வராங்க. ராணி வந்து எந்த கோட்டைக்கு போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி இது வந்து தரங்கம்பாடி. இது செஞ்சி, இது தரங்கம்பாடி, தரங்கம்பாடி கோட்டை. அடுத்து பாருங்க, கலா எந்த கோட்டைக்கு வராங்க? இங்க பாருங்க, இங்க வந்து இந்த சைடு வந்து இங்க வராங்க. இப்போ ஒரு நிமிஷம், கலா சென்றடைந்த கோட்டை வேலூர் கோட்டை. இது என்ன கோட்டை? வேலூர் கோட்டை.
அடுத்து பாருங்க, விமல் வராங்களா? விமல் எந்த கோட்டைக்கு வராங்கன்னு பாருங்க. விமல் வந்து எந்த கோட்டைக்கு வராங்க? திண்டுக்கல் கோட்டை. இது வந்து திண்டுக்கல் கோட்டை. அப்ப உங்களுக்கு அந்த படமே உங்களுக்கு தெரியும். இது திண்டுக்கல் கோட்டை, இது செஞ்சி கோட்டை, இது தரங்கம்பாடி கோட்டை, இது வேலூர் கோட்டை. இங்கே கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. குணா சென்ற கோட்டையின் பெயர் செஞ்சி கோட்டை. எந்த கோட்டைக்கு விமல் சென்றான்? திண்டுக்கல் கோட்டை. ராணி சென்ற கோட்டையின் பெயர் தரங்கம்பாடி கோட்டை. கலா சென்ற கோட்டை எது? வேலூர் கோட்டை. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்தையும் சிறப்பையும் பொறுத்துக. இங்க என்ன படம் கொடுத்துருக்காங்க, அதோட சிறப்புகள் பாருங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் இது என்ன கோட்டைன்னு பார்த்தோம், திண்டுக்கல் கோட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. திண்டுக்கல் திண்டுக்கல் கோட்டையில கனரக பீரங்கிகளை தாங்கும் கோட்டை தான் இந்த திண்டுக்கல் கோட்டை. அடுத்து பாருங்க, நமக்கு செஞ்சி கோட்டை கொடுத்துருக்காங்க. அந்த செஞ்சி கோட்டை என்னது? மூன்று மலை குன்றுகளின் மேலே கட்டப்பட்ட கோட்டை இந்த செஞ்சி கோட்டை. அதுக்கடுத்து வேலூர் கோட்டை கொடுத்துருக்காங்களா, அது இராணுவ கட்டடக்கலை அப்படின்ற இடமாக இருக்குது. இது வந்து வேலூர் கோட்டை வந்து இராணுவ கட்டடக்கலை இடமாக இருக்குது. அடுத்து நமக்கு என்ன கோட்டை? தரங்கம்பாடி கோட்டை கொடுத்துருக்காங்களா, அதில் வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ள கோட்டை தரங்கம்பாடி கோட்டை. அப்போ அதோட இதோட மே மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, படத்தை பார்த்து விடையளிக்க. இந்த படம் வந்து என்ன கோட்டை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த படம் வந்து வேலூர் கோட்டை. கோட்டையின் பெயர் வேலூர் கோட்டை. எந்த ஊரில் இருக்குன்னா வேலூர். இதோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் கோட்டைக்குள் ஜலகண்டேஸ்வரர் கோயில் மற்றும் தேவாலயம், மசூதி மற்றும் பல அரசு அலுவலகங்கள் உள்ளன. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் தான். ஒரே கோட்டைக்குள்ள மூன்று மதங்களை சேர்ந்த கோவில்களும் உள்ளே இருக்கு அப்படின்றது நமக்கு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் பல அரசு அலுவலகங்களும் இந்த கோட்டைக்குள்ள செயல்படுகின்றன அப்படின்றது தான். அடுத்து பாருங்க, இங்கே ஒரு காலச்சுவடி கொடுத்துருக்காங்க. இந்த காலச்சுவடியில என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, தமுக்கம் அரண்மனை, மதுரையில் இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானத்தை அந்த அரண்மனையை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. மதுரையில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதில் கட்டப்பட்ட தமுக்கம் அரண்மனை நாயக்க வம்சத்தை சேர்ந்த ராணி மங்கம்மாளின் கோடைகால மாளிகை மாளிகையாக பயன்படுத்தப்பட்டது. தமுக்கம் என்றால் கோடை காலத்தில் இளைப்பாறும் இடம் என்று பொருள். அப்ப நமக்கு என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம், தமுக்கம் என்பதன் பொருள் என்னன்னா கோடை காலத்தில் இளைப்பாறக்கூடிய இடம்தான் தமுக்கம். இந்த அரண்மனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டு மகாத்மா காந்தி அருங்காட்சியகமாக செயல்பட்டு வருகிறது. இன்றைக்குமே நீங்க மதுரைக்கு போனீங்க அப்படின்னா மகாத்மா காந்தியோட மியூசியம் இருக்கும். அங்க வந்து பல விஷயங்கள், மகாத்மா காந்தி அவர்களுடைய பல தகவல்கள் அடங்கிய புகைப்படங்களும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பாங்க. அதை நீங்கள் போய் பார்க்குங்க பாருங்க. அது எந்த வருஷத்துல இருந்து அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து தான். சரிங்களா? இந்த தமுக்கம் மைதானம் அரண்மனை வந்து என்னைக்கு கட்டப்பட்டதுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதுல கட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, படிப்பேன் எழுதுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம திருமலை நாயக்கர் மஹால் அந்த அரண்மனையை பத்தி நம்ம பார்க்க போறோம். மதுரையில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனையின் பெயர் என்ன? திருமலை நாயக்கர் அரண்மனை. அடுத்து பாருங்க, திருமலை நாயக்கர் அரண்மனை யாரால் கட்டப்பட்டது? நாயக்கர் அரச மரபால்.
திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸ் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. தொல்பொருள் அருங்காட்சியகத்தை. திருமலை நாயக்கர் அரண்மனையின் சிறப்பம்சம் எது? மாபெரும் தூண்கள். அந்த திருமலை நாயக்கர் மஹாலுக்கு போனாலே அதோட தூண்கள் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். அதுதான் அதோட பெரிய சிறப்பம்சம். அடுத்து பாருங்க, திருமலை நாயக்கர் அரண்மனையில் உள்ள முக்கிய இடங்களை எழுதுக. நிறைய இடங்கள் இருக்கு. அதில் முக்கியமானது முற்றம் மற்றும் நடன மண்டபம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அரண்மனைகளுடன் தொடர்புடைய ஆட்சியாளர்களின் பெயர்களை பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அரண்மனையும் கொடுத்துருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களின் பெயர் பாருங்க. முதல்ல நமக்கு திருவாங்கூர் ஆட்சியாளர் அவங்களோட பெயர் தான். இது வந்து எங்கே இருக்குன்னா பாலக்காட்டில் இருக்குது. அதில் வந்து திருவாங்கூர் ஆட்சியாளர் அரண்மனையாக அது செயல்பட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, மதுரையில் இருக்கக்கூடிய திருமலை நாயக்கர் மஹால். அப்போ திருமலை நாயக்கர் கட்டின திருமலை நாயக்கர் மஹால். அடுத்து தஞ்சாவூர் நாயக்கர் கட்டின அந்த மஹால் தஞ்சாவூர் நாயக்கர் அப்படின்னு சொல்லி நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, கோட்டைகள் அரண்மனைகள் தொடர்புடைய சிறப்புகளை கண்டறிந்து சரியானதை டிக் செய்க, தவறானதை இன்ட்டு குறியிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து கோட்டை அரண்மனை ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? திருமலை நாயக்கர் அரண்மனை கொடுத்துருக்காங்களா? அதோடது வந்து கேரள கட்டடக்கலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது தவறு. கேரள கட்ட கட்டடக்கலை வந்து திருவிதாங்கூர் சார் திருமலை நாயக்கர் அரண்மனை கிடையாது. அப்போ அதை தவறுன்னு போட்டாச்சு. இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்குது. அப்போ இந்த விஷயம் வந்து சரி, அப்போ டிக் பண்ணியாச்சு. இந்த அரண்மனையில் மாபெரும் தூண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அப்போ அதுவும் சரியானது, அதையும் டிக் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, செஞ்சி கோட்டை கொடுத்துருக்காங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்காது, கரெக்ட். இது டேனிஷ் கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது தவறானது. இது ஆனைக்குளம், இதில் வந்து ஆனைக்குளம் பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் சரியானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, உனக்கு பிடித்தமான கோட்டையை வரைந்து வண்ணம் தீட்டி மகிழ்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிடித்தமான கோட்டையை வரைஞ்சு அந்த இடத்துல வண்ணம் தீட்டி நீங்கள் பாருங்க. சரிங்களா? அடுத்து நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் கட்டப்பட்டுள்ள கோட்டை எது அப்படின்னா திண்டுக்கல் கோட்டை. அடுத்து பாருங்க, செகண்ட் கொஸ்டின், பிரகாஷ் விடுமுறை நாளில் மதுரையில் உள்ள ஒரு அரண்மனைக்கு தாத்தா பாட்டியுடன் சென்றான். அங்கு மாபெரும் தூண்களின் அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டான். அவன் சென்று வந்த அரண்மனையின் பெயர் என்ன அப்படின்னா திருமலை நாயக்கர் அரண்மனை. நம்ம அது பார்த்தாலே தெரியும், மாபெரும் தூண்களே எங்க இருக்கு? திருமலை நாயக்கர் அரண்மனையில தான் இருக்கு. அடுத்து பாருங்க, வாணி புகைப்பட கண்காட்சிக்கு சென்று பல்வேறு கோட்டைகளின் படங்களை பார்வையிட்டால் ஒரு கோட்டையின் புகைப்படத்தில் திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம் மற்றும் கண்காணிப்பு கோபுரம் ஆகியவற்றை ஆர்வத்துடன் பார்த்தாள். அவள் பார்த்து ரசித்த கோட்டை எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து செஞ்சி கோட்டை தான். நமக்கு இந்த தகவல்களே போதுமானது. அந்த செஞ்சி கோட்டைக்குள்ள தான் என்னென்னலாம் இருக்கும்? திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம் இதெல்லாமே அந்த செஞ்சி கோட்டையில இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கல்குளம் அரண்மனை என்று அழைக்கப்படும் அரண்மனை எது அப்படின்னா பத்மநாபுர பத்மநாபபுரம் அரண்மனை. அடுத்து திண்டுக்கல் கோட்டையை பராமரிக்கும் நிறுவனம் எதுனா இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழிலன் அவங்க வந்து த லீவ் டேஸில் பொருட்காட்சிக்கு போயிருக்காங்க. அந்த பொருட்காட்சியில் ஒரு ஒரு கண்காட்சி அறையில் கோட்டைகளை பற்றின படங்கள், புகைப்படங்கள்லாம் இருந்துச்சு. அதை பற்றின தகவல்கள் தான் நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம பாட புத்தகத்திலே பார்த்துட்டோம் நிறைய கோட்டைகள், வேலூர் கோட்டை, திண்டுக்கல் கோட்டை, செஞ்சி கோட்டை, அந்த மாதிரி நிறைய கோட்டைகள், தரங்கம்பாடி கோட்டையெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அதை பற்றின தகவல்கள் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு வேலூர் கோட்டையை பார்த்தால் இந்த கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடைபெற்ற சிப்பாய் கழக புகைப்படத்தை பார்த்து அதனை பற்றி பெற்றோரிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். இப்போ வேலூர் கோட்டையத்தில் கோட்டையில் சிப்பாய் கழகம் வந்து நடந்தது, அதுக்குண்டான புகைப்படங்கள்லாம் அந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தது. அடுத்து பாருங்க, மயிலாடுதுறை மாவட்டத்தில் செங்கற்களால் கட்டப்பட்ட தரங்கம்பாடி கோட்டையை பார்வையிட்டான். அப்போ செங்கற்களால் கட்டப்பட்ட கோட்டை எதுனா தரங்கம்பாடி கோட்டை. கடைசியாக எங்கே போயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் பிரான்சிஸ் டே ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணில் கட்டப்பட்ட என்ன கோட்டை கட்டப்பட்ட, நம்ம காலச்சுவடியில் பார்த்தோமா, அது என்ன கோட்டை? புனித சார்ஜ் கோட்டை. அதை வந்து பார்க்குறான். அதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறான். சரிங்களா? இதை பற்றின கேள்வி தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயுத எழுத்து போல் அமைந்துள்ள கோட்டையின் பெயர் என்னன்னா செஞ்சி கோட்டை. அடுத்து சிப்பாய் கழகம் எந்த கோட்டையில் நடைபெற்றதுன்னா வேலூர் கோட்டை. நம்ம பார்த்தோம், சிப்பாய் கழகம் வேலூர் கோட்டையில் நடைபெற்றது. அடுத்து புனித சார்ஜ் கோட்டையின் சுவர்கள் எதனால் கட்டப்பட்டன? மண். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கோட்டையின் பெயர் என்னன்னா தரங்கம்பாடி கோட்டை. சர் பிரான்சிஸ் டே அவர்களால் கட்டப்பட்ட கோட்டை எதுனா புனித சார்ஜ் கோட்டை. இப்போ ஒவ்வொரு கோட்டைகளோட பெயர்களும் நம்ம எழுதியாச்சு. அடுத்து நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மாத தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டி தான். இதில் இந்த பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வினாக்களை பாருங்க. விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை எதுனா வேலூர் கோட்டை. கனரக பீரங்கிகளை தாங்கும் தன்மை கொண்ட கோட்டை எது? திண்டுக்கல் கோட்டை. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கோட்டையின் பெயர் என்ன அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம்னாலே செஞ்சி கோட்டை. மதுரை மாநகரில் அமைந்துள்ள மாபெரும் தூண்கள் கொண்ட அரண்மனை எதுனா திருமலை நாயக்கர் அரண்மனை. கேரள கட்டடக்கலையுடன் தொடர்புடைய அரண்மனை எதுனா பத்மநாபபுரம் அரண்மனை. இதுதான் இந்த மாத தேர்வில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி முதல் லெசனில் நம்ம பார்த்தது எல்லாமே கோட்டைகளை பற்றியும் அரண்மனைகளை பற்றின செய்திகள் தான் பார்த்தோம். அதை பற்றின தகவல்களை இங்கே பயிற்சி புக்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம விடையும் அழிச்சாச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நமக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you students.